வணக்கம்.
வணக்கம். இன்று இருபத்தி ஆறாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
இரவு எட்டு மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகளோடு உங்கள் அனைவரையும் நேரடியாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம்.
நான் தனுஷியா ஞானசேகர்.
நான் ஜெஃப்ரி ஜெபதர்ஷன்.
விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக
முதலில் தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
அந்த குணவளமிடமிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வீதம் ஐநூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
மக்கள் ஆணைக்கு பொறுப்பு கூறுவேன். அமெரிக்காவில் இலங்கையர்களுடனான சந்திப்பில் ஜனாதிபதி தெரிவிப்பு. அமெரிக்காவில் இருந்து உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதி ஜப்பானுக்கு பயணம். சம்பத் மனம்பேரியை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய அனுமதி. கெஹேல் பத்தர பத்மே மறைத்து வைத்திருந்த மேலும் சில ஆயுதங்கள் பாலியகொடவில் மீட்பு. கிரிஷ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பான நாமலுக்கு எதிரான வழக்கின் பூர்வாங்க அறிக்கையினை கொழும்பு மேல் நீதிமன்றம் கோரியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் பாராளுமன்றில் அரசு செலவு நான்காயிரத்து நானூறு பில்லியன் ரூபாய் என மதிப்பீடு.
இனி விரிவான செய்திகள். பன்முகத்தன்மையை மதிக்கும் சட்டவாட்சியை நிலைநிறுத்தும் ஜனநாயக அமைப்புகளை வலுப்படுத்தும் நாட்டை கட்டியெழுப்புவதற்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளமையை நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் சபையின் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான குழுவின் இருபத்தி ஒன்பதாவது அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான குழு எனப்படுவது அரசு தரப்புகளால் நிர்வகிக்கப்படும் வலுக்கட்டாயமாக காணாமலாக்கப்படுதலுக்கு எதிராக அனைவரையும் பாதுகாக்கும் பொறிமுறையை கண்காணிக்கும் சுயாதீன நிபுணர்களின் அமைப்பாகும். இருபத்தொன்பதாவது அமர்வின் ஐநூற்று நாற்பத்தி எட்டாவது கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பில் இங்கு கருத்து தெரிவிக்கப்பட்டது. நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி இதில் பங்கேற்றிருந்தார்.
The government of President Anura Kumara Dissanayake.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் எந்தவொரு பிரிவினையோ பாகுபாடோ இன்றி பன்முகத்தன்மையை அடிப்படையாக கொண்ட நாட்டை கட்டியெழுப்புவதற்கு உறுதி பூண்டுள்ளது. நாம் எமது கொள்கைகள் மற்றும் அனுபவங்கள் மூலமாக எமது மக்களுக்கான உரிமைகள் மற்றும் சிறந்த வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடைபெற்ற தேர்தலில் இலங்கை மக்கள் புதிய அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தனர். அதனைத் தொடர்ந்து அமைதியான அதிகார மாற்றம் ஏற்பட்டது.
இனவெறி, தீவிரவாதம், ஊழல் ஆகியவற்றை எதிர்த்து வலுவாக கையாளவும் சட்டவாட்சி அனைத்து மக்களுக்கும் சமமாக கிடைக்கும் வகையிலான புதிய அரசியல் கலாசாரத்தை கொண்டு வருவதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. பொதுமக்களின் நம்பிக்கையை அதிகரிக்கவும் அரசியல், பொருளாதார, சமூக ஸ்திரத்தன்மைக்கு பங்களிப்பு செய்யும் வகையில் ஜனநாயக நிறுவனங்கள் பலப்படுத்தப்படும். இலங்கை மக்கள் எம்மீது வைத்த நம்பிக்கைக்கு துரோகம் ஏற்படுத்தக்கூடாது என்பதே எமது நோக்கமாகும்.
Reposed in us by the people of Sri Lanka.
பயங்கரவாத எதிர்ப்பு கட்டமைப்பை சீரமைப்பதற்கும் நல்லிணக்க செயற்பாடுகளை வலுப்படுத்தவும் இலங்கை தீர்க்கமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அமைச்சர் இதன்போது தெரிவித்தார்.
The government has initiated action to introduce
தற்போதுள்ள பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை ரத்து செய்து பயங்கரவாதத்துக்கு எதிரான புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. சர்வதேச தரநிலைகள் மற்றும் சிறந்த நடைமுறைகளுடன் இணைந்த பயங்கரவாதத்துக்கு எதிரான புதிய சட்ட வரைவை இறுதி செய்வதற்காக அமைச்சரவை குழு ஒன்றை நியமித்து திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. அரசாங்கம் வெகு விரைவில் பயங்கரவாதத்துக்கு எதிரான புதிய சட்டத்தை கொண்டு வர எதிர்பார்க்கிறது. இதன் மூலம் தற்போதுள்ள பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்க முடியும். இது தொடர்பான பணிகள் தற்போது முன்னேற்றம் கண்டுள்ளன. காணாமல் போனோர் தொடர்பான குற்றச்சாட்டு விசாரணைகளை விரைவுபடுத்துவதற்காக காணாமற் போனோர் ஆட்கள் பற்றிய அலுவலகத்திற்கு மேலதிகமாக முன்னூற்று எழுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் நிதியை வழங்குவதற்கு அமைச்சரவை அண்மையில் அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதற்காக சிறப்பு முன்னுரிமையை வழங்கியுள்ளோம். இன்று காணாமற் போனோர் ஆட்கள் பற்றிய அலுவலகம் காணாமற் போன இருபத்தி மூன்று பேரை அடையாளம் கண்டுள்ளதுடன் அவர்களுக்கான சான்றிதழ்களும் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் அவர்களுக்கான இழப்பீடுகள் வழங்குவதற்கும் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. காணாமற் போனோர் ஆட்கள் பற்றிய அலுவலகத்திற்கும் மேலதிகமாக இலங்கையில் ஒரு வலுவான மற்றும் துடிப்புமிக்க நிர்வாக அமைப்பு உள்ளது. சுயாதீன நீதி கட்டமைப்பு உள்ளது. இது சுயாதீன ஆணையகங்களின் கவனம் மற்றும் மேற்பார்வையால் மேலும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. இங்கு ஓ எம் பிக்கு மேலதிகமாக இழப்பீட்டு அலுவலகம், தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க அலுவலகம் ஆகியவற்றுக்கான சுதந்திரத்தை உறுதி செய்வதன் மூலமும் வள பங்கீடுகளை செய்வதன் மூலமும் அரசாங்கம் உள்நாட்டு நல்லிணக்க பொறிமுறைகளை தொடர்ந்தும் வலுப்படுத்துகிறது.
by guaranteeing their independence and making the necessary resources allocations.
வலிந்து காணாமலாக்கப்பட்டமையால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு புதிய ஒருங்கிணைந்த இழப்பீட்டு முறையை அறிமுகம் செய்வதற்கு தயாராகி வருவதாக அமைச்சர் தெரிவித்தார்.
The government is acutely conscious
வலுக்கட்டாயமாக காணாமலாக்கப்படுதலின் ஆழமான தாக்கத்தை அரசாங்கம் நன்கு உணர்ந்தமையால் நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள காணாமலாக்கப்பட்டோரின் குடும்பங்களின் முன்னோக்கிய வறட்சி படிகளில் ஏற்படும் சவால்களை சமாளிப்பதில் உறுதியாக உள்ளது. இந்த குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்காக ஒரு புதிய முறையை அறிமுகப்படுத்துவதற்கு நாங்கள் பணியாற்றி வருகிறோம். இது ஒரு தடவை வழங்கப்படும் இழப்பீட்டு கொடுப்பனவிற்கு அப்பால் காணப்படுவதுடன் இதுவரை ஏற்பட்ட தாமதங்களை தவிர்ப்பதுடன் வெளிப்படை தன்மையையும் உறுதி செய்யும். இந்த இழப்பீட்டு முறைக்கு நீண்டகால ஆதரவை வழங்குவதுடன் நியாயமான நிதி இழப்பீடு, தொழிற்கல்வி, வாழ்வாதார வாய்ப்புகள், சுகாதார வசதிகள், உளவியல் சமூக பராமரிப்பு மற்றும் சமூக கண்ணியத்தை மீட்டெடுப்பது உள்ளிட்ட ஒருங்கிணைந்த விடயங்களை உள்ளடக்கியுள்ளது.
psychosocial care and
செய்திகள் தொடர்கின்றன. மக்களுக்கு பொறுப்பு கூறும் அதேவேளை மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்ற அரசாங்கம் தொடர்ந்தும் பாடுபடும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். அமெரிக்கா வசிக்கும் இலங்கையர்களை சந்தித்து ஜனாதிபதி கலந்துரையாடலில் ஈடுபட்டார். நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதியின் அலுவலகத்தால் ஏற்பாடு செய்த இந்த ஒன்று கூடலில் அங்குள்ள தொழில் வல்லுநர்களும் பங்கேற்றிருந்தனர்.
අපි දැන් මේ ජයග්‍රහණ ලබාගෙන අවුරුද්දක් ගත වෙලා. දැන් අපි මේ අවුරුද්ද පිළිබඳ පසුබිම් මේ ආණ්ඩුව ගොඩනැගුවේ කුමක් අරමුණු කරගෙන ඒ අරමුණට සාපේක්ෂව ලැබී
நாம் வெற்றி பெற்று ஒரு வருடமாகிவிட்டது. எதனை நோக்காக கொண்டு நாம் இந்த அரசாங்கத்தை உருவாக்கினோம் என்பதை இந்த ஆண்டு விவரிக்க வேண்டும். அந்த நோக்கத்துடன் தொடர்புடைய அடைவு மட்டத்தை நாம் அடைந்திருக்கிறோமா? ஆனால் இந்த அரசாங்கத்தை கட்டியெழுப்புவதற்கு பங்களிக்காத குழுக்களின் அளவுகோல்களின் அடிப்படையில் நம்மை அளவிட நாங்கள் தயாராக இல்லை.
හැබැයි මේ පාලනය ගොඩනැගීම සඳහා හේතු සහිත එරෙහිව කණ්ඩායම් වල නිර්ණායක මත මෙනෙහි අපි විනිශ්චය කරන්න ඕන මේ බලයට පත් කර ගැනීම සඳහා හේතු සාධක තමයි අපි හරිද වැරදිද කියලා විනිශ්චය කරන්නේ.
அதற்கு எதிராகவும் வேறு விதமாக நாம் தீர்மானிக்க வேண்டும் என்றால் யாரோ ஒருவர் நம்மை ஆட்சிக்கு கொண்டு வர வழிவகுத்த காரணிகளாலேயே நாம் சரியா தவறா என்பதை தீர்மானிக்க வேண்டும். நாம் ஏன் ஆட்சிக்கு கொண்டு வரப்பட்டோம்? ஒரு நாட்டில் இதுபோன்ற பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்தால் அந்த நாடு ஒரு தசாப்தத்தை இழந்து விடுகிறது.
මොනවද ඇයි අපි මෙවැනි ආර්ථිකයක් කඩා වැටෙනවා. ඒ රටකට අහිමි දශකයක් අවුරුදු දහයක් අයින්.
பத்து ஆண்டுகள் இழக்கப்படுகின்றன. ஆனால் சரிவுக்கு முன்பு இருந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது பொருளாதாரம் தற்போது நம்மிடம் இருப்பதாக நாங்கள் நினைக்கிறோம்.
අපි හිතනවා අපිට කඩා වැටෙන පෙර දෙදහස් දහනවය ආර්ථිකය දෙදහස් දහනවයේ තිබුණ ආර්ථිකය ලබන අවුරුද්දේ අපි අද නිකන් අර දේශපාලන වේදිකාවක අදහස් මං කියලා
அடுத்த வருடம் இரண்டாயிரத்து பத்தொன்பதை கடக்கும் ஒரு பொருளாதாரத்தை நாம் அடைய முடியும். மிக குறுகிய காலத்தில் அந்த நிலைமை நம்மால் அடைய முடியும். அரசியல் மேடைகளில் வெறுமனே வழங்கப்படும் வாக்குறுதிகளைப் போல நான் இதனை இங்கு கூறவில்லை.
අපේ රටේ ආර්ථිකය පුපුරා යාමේ ප්‍රධාන සාධකයක් අපිට අවශ්‍ය ඩොලර් ප්‍රමාණය උපයා ගන්න අපිට ඩොලර් උපයාගත හැකි ප්‍රධාන මේ ක්ෂේත්‍ර හතරෙන්ම වැඩිම ඉතිහාසයේ වැඩිම වර්ධනයක් මේවා.
அனைத்து தகவல்களையும் தரவுகளையும் ஆராய்ந்தே அடுத்த வருடம் அளவில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் காணப்பட்ட பொருளாதார நிலைமையை எம்மால் அடைய முடியும் என நான் கூறுகிறேன். நமக்கு தேவையான டாலரை ஈட்டுகின்றமே இந்த நிலைக்கு காரணமாக இருந்தது. நாம் டாலர் சம்பாதிக்க நான்கு முக்கிய பகுதிகள் உள்ளன.
එක සංචාර කර්මාන්තය, දෙක
இந்த நான்கு துறைகளும் இந்த ஆண்டு வரலாற்றில் மிக உயர்ந்த வளர்ச்சியை கண்டுள்ளன.
තුන්වෙනි අපනයන ආදායම, හතර විදේශ සහාය.
ஒன்று சுற்றுலாத்துறை, இரண்டு உங்கள் பங்களிப்பு, மூன்றாவது ஏற்றுமதி வருவாய் மற்றும் நான்கு வெளிநாட்டு நேரடி முதலீடு.
දෙදහස් විසිඅට දී අපි නැවත ණය ගෙවීමට ශක්‍යතාව ආර්ථිකයක්
இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் கடனை திருப்பி செலுத்தும் திறன் கொண்ட ஒரு பொருளாதாரத்தை நாம் உருவாக்க வேண்டும். அதனை நோக்கி நாங்கள் பாடுபடுகிறோம்.
විශ්වාසය දෙදහස් විසිඅට දී
எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் அந்த கடனை திருப்பிச் செலுத்தக்கூடிய பொருளாதாரத்தை நாம் அடைய முடியும் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது.
ඒ වගේ අපි අපේක්ෂා කරන ලද අයවැය ලේඛන ඉදිරිපත් කළ අපේක්ෂාවට වඩා රාජ්‍ය ආදායමට වඩා වැඩි රාජ්‍ය ආදායමක් ලංකාවේ පළමු වතාවට.
வரவு செலவு திட்டத்தில் எதிர்பார்க்கப்பட்ட அரச வருமானத்தை விட அதிக அரச வருமானத்தை முதன்முறையாக இலங்கை நாட்டில் நாம் இந்த வருடம் ஈட்டியுள்ளோம்.
දැන් අපි මුහුණ දෙන අභියෝගය තමයි කොහොමද මේ ආර්ථික අත්පත් ජයග්‍රහණ පහළට ගලාගෙන යන්නේ.
மிக வேகமாக பொருளாதாரத்தை வழமைக்கு கொண்டு செல்வதற்கான இயலுமை ஏற்பட்டுள்ளது.
මේ සැරේ අපි අයවැය ලේඛනය මුළුමනින්ම
நிலையான பொருளாதாரத்தை உருவாக்குவதே எமக்குள்ள முதல் சவால்.
කර්මාන්ත වර්ධනය කිරීම රාජ්‍ය කර්මාන්ත වර්ධනය කිරීම රාජ්‍ය සුළු අමතර නියෝජ්‍යදායකයන් අලුත් ක්ෂේත්‍ර අලුත් ගම්වල අලුත් ආර්ථික අවස්ථා ඇති ආදි ක්ෂේත්‍ර ගණනාවක් අපි ඉලක්ක කරගෙන විශ්වාසවන්තව දෙදහස් විසිඅට
இந்த பொருளாதாரத்தில் அடையப்படும் பலன்கள் சாதாரண பொதுமக்களை சென்றடைவதை உறுதி செய்வதே அடுத்த சவாலாகும். எனினும் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தாமல், பொருளாதாரத்தை வலுப்படுத்தாமல் இந்த பெறுபேறு எமக்கு கிடைக்காது. எனவே எமக்குள்ள முதல் சவால் பொருளாதாரத்தை ஸ்திரமான நிலைக்கு கொண்டு செல்வதே ஆகும். இப்போது நாம் எட்டியுள்ள வெற்றியை எவ்வாறு முன்கொண்டு செல்வது என்பதே எமக்கான தற்போதைய சவாலாகும்.
අපි අපේක්ෂා කරන ලද අයවැය ලේඛනය ඉදිරිපත් කළ අපේක්ෂා කරන ලද රාජ්‍ය ආදායමට වඩා වැඩි රාජ්‍ය ආදායමක් ලංකාවේ පළමු වතාවට.
இந்த இலக்கை அடையும் நோக்கிலேயே இம்முறை வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. விவசாயத்தை வளர்ப்பதற்கான அரசாங்கத்தின் தலையீடு, மீன்பிடித்துறையை வளர்ப்பதற்கான அரசாங்கத்தின் தலையீடு, சிறு நடுத்தர நிறுவனங்களை உருவாக்குதல், புதிய துறைகளை உருவாக்குதல் மற்றும் கிராமங்களில் புதிய பொருளாதார வாய்ப்புகளை உருவாக்குதல் உள்ளிட்ட பல பகுதிகளை இலக்காக கொண்டு வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கின்றோம்.
දැන් අපි මුහුණ දෙන අභියෝගය තමයි කොහොමද මේ ආර්ථික අත්පත් කරගෙන තියෙන ජයග්‍රහණ පහළට ගලාගෙන මේ සැරේ අපි අයවැය ලේඛනය මුළුමනින්ම කර්මාන්ත වර්ධනය රාජ්‍ය ධීවර කර්මාන්ත වර්ධනය රාජ්‍ය සුළු අමතර නියෝජ්‍යදායකයන් අලුත් ක්ෂේත්‍ර නිර්මාණය කිරීම, අලුත් ගම්වල අලුත් ආර්ථික අවස්ථා මේ අයවැය ලේඛන අපි සකස් කරනවා.
பொருளாதாரத்தில் நாம் செய்த வெற்றிகள் சாதாரண பொதுமக்களை சென்றடைய வழிவகுக்கிறோம்.
අපි ආර්ථිකය ඉහළ අත්පත් කරන් තියෙන ජයග්‍රහණ සාමාන්‍ය ජනතාව වෙත ගලාගෙන යනවා.
இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு குறித்தும் ஜனாதிபதி தனது கருத்துக்களை தெரிவித்தார்.
ව්‍යුහයන් අපි වෙනස් විදුලි බල මණ්ඩලය ගත්තොත් සේවකයන් නිල වශයෙන් ඉන්න විසිහයදහස් දැනට වැඩ කරනවා විසිදෙකක්.
பழைய நிறுவன அமைப்புகளை நாங்கள் மாற்றுகிறோம். இப்போது மின்சார சபை எடுத்துக்கொண்டால் உத்தியோகபூர்வமாக இருபத்தாறாயிரம் ஊழியர்கள் உள்ளனர்.
ඔබට මතක. ඒතර ඔයගොල්ලන්ට මතක ඇති ජනවාරි මාසේ විදුලි බිල වැඩි කිරීම සඳහා යෝජනාවක්
தற்போது இருபத்தி இரண்டாயிரம் பேர் வேலை செய்கிறார்கள். உங்களுக்கு நினைவிருக்கலாம், ஜனவரியில் அந்த நபர்கள் மின் கட்டணத்தை முப்பத்தெட்டு சதவீதம் அதிகரிக்க ஒரு திட்டத்தை சமர்ப்பித்தனர்.
හැබැයි P U S L ආයතනය කිව්වා සියයට විස්සකින් අඩු කරන්න. ඒතර සියයට තිස් අටකින් වැඩි කරන්න ඕන කියලා ඉදිරිපත් කරන දත්ත කොහොමද සියයට විස්සකින් අඩු කරන්න ඕන කියලා දත්ත මේ ජූනි මාසයේ විදුලි බිල වැඩි කිරීම සඳහා ඉදිරිපත් කරලා තුනක් ආරම්භ අවසානයේදී ඒක වැඩි කරන්න දහඅට.
ஆனால் பி எஸ் எல் அதனை இருபது சதவீதம் குறைக்க வேண்டும் என்று கூறியது. முப்பத்தெட்டு சதவீதம் அதிகரிக்க வேண்டும் என்ற திட்டம் எப்படி இருபது சதவீதம் குறைக்கப்பட்டது? ஜூன் மாதத்தில் மின்சார கட்டணத்தை அதிகரித்தமைக்கு ஆரம்பத்தில் முப்பத்து மூன்று சதவீதமும் இறுதியில் பதினெட்டு சதவீதமும் அதிகரிக்கப்பட்டது.
ඒ කියන්නේ මොකක්ද? මේ දත්ත පොරොත්තු වල ගැටලුව. ඒ නිසා අපි මේක කාර්යක්ෂම කිරීම සඳහා නව ආයතන පද්ධතියක්.
அதன் அர்த்தம் என்ன? இந்த தரவுகளில் ஒரு பெரிய சிக்கல் உள்ளது. எனவே இதனை திறம்பட செய்ய ஒரு நிறுவன அமைப்பை நாங்கள் முன்மொழிந்துள்ளோம்.
නිසා පැරණි පන්නේම මේ ආයතන දුවන්න බෑ. ඒ නිසා නව ව්‍යුහයන්ට අපි ආයතන.
இந்த நிறுவனங்களை பழைய முறையில் நடத்த முடியாது.
කවුරු හරි කියනවා පැරණි මණ්ඩලේ මම තුනක් ආරම්භයේ අවසානයේදී ඒක වැඩි කරන්න දහඅට.
எனவே இந்த நிறுவனங்களை புதிய கட்டமைப்புகளுக்கு கொண்டு வர வேண்டும். பழைய நிலையில் இவற்றை கொண்டு நடத்த முடியாது.
ඒ කියන්නේ මොකක්ද? මේ දත්ත පොරොත්තු වල ඒ නිසා අපි මේක කාර්යක්ෂම කිරීම සඳහා නව ආයතන පද්ධතියක් වෙනවා.
ஆகவே புதிய நிலைக்கு நாம் இவற்றை கொண்டு வர வேண்டும். பழைய நிலையிலேயே வைத்திருக்க வேண்டும் என்று யாரேனும் நினைத்தால், எனது தகப்பனும் அதில்தான் வேலை செய்தார், நானும் அதிலேயே வேலை செய்வேன், மகனும் அதில்தான் வேலை செய்வார், பேரனும் அதிலே வேலை செய்ய வேண்டும்.
ඒ නිසා පැරණි පන්නේම මේ ආයතන දුවන්න බෑ. ඒ නිසා නව ව්‍යුහයන්ට අපි ආයතන. කවුරු හරි කියනවා පැරණි මණ්ඩලේ මම තියාගෙන යන්න ඕන කියලා. අපේ තාත්තත් වැඩ කරේ ඒකේ, අපේ මමත් වැඩ කරන්නේ ඒක, මගේ පුතත් වැඩ කරන්නේ ඒක, මුණුබුරත් ඒක තමයි ඉන්නේ.
சட்டவாட்சியை உறுதி செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது தெரிவித்தார்.
ඒ නීතිය කවුරුත් දන්නවා.
நம் நாட்டின் சட்டம் அதிகாரத்துக்கும் செல்வத்துக்கும் வளைந்து கொடுக்கும் சட்டம் என்பதை நாம் அனைவரும் அறிவோம்.
බලය ධනය කුමන නීතිය. ඒක අපි ප්‍රායෝගිකව කරමින් නීතියට ලංකාවේ භූමිය ළඟා වෙන්න කිසි පුද්ගලයෙක් නැති බව දකින්න.
ஏழைகளையும் பலவீனர்களையும் தண்டிக்கும் சட்டம். நடைமுறையில் சட்டத்தை அடைய முடியாத ஒருவர் இலங்கையில் இல்லை என்பதை நாங்கள் நிரூபித்து வருகிறோம்.
දැක්ක එක්කෙනෙක් කෙනෙක් කියනවා අපරාධය අපි දෙගොල්ලෝ බැනගත්තේ.
ஒரு சிலர் இவ்வாறு கூறுவதை நான் கண்டேன்.
අපි ඔයාට හොරා කිව්වා, ඔයා අපට හොරා කිව්වා.
திருடர் என்று ஒருவரை ஒருவர் தூற்றிக் கொண்டது அநியாயம். நாம் உங்களை திருடர் என்றோம், நீங்கள் உம்மை திருடர் என்றீர்கள்.
මම දැක්කනේ. මේ අවුරුදු හැත්තෑ හයක් බැනගත්ත නැතේ. දැන් කියන මොකද අපරාධය අපි දෙගොල්ලෝ බැනගත්තේ.
பார்த்தீர்களா? இவர்கள் எழுபத்தாறு ஆண்டுகளாக இவ்வாறு தூற்றிக் கொண்டிருந்தவர்கள் தற்போது இவ்வாறு கூறுகிறார்கள்.
අපි දෙගොල්ලෝ බැනගත්ත නිසා මේ අපි දෙගොල්ලෝ විනාශ කරා.
நாம் இருவரும் திட்டிக் கொண்டதால் சபித்துக் கொண்டதால் எமக்கு நடந்த அழிவை பாருங்களேன் என கூறிக்கொள்கிறார்கள்.
ඒ කියන්නේ දැන් ඒගොල්ලෝ පශ්චාත්තාප වෙනවා. ඒගොල්ලෝ ඒගොල්ලෝ බැනගත්තා අපරාධ. ඒ කියන්නේ මේ නීතිය ළඟා වෙනකොට ඒගොල්ලෝ ඒක රුස්සන්නේ.
சட்டம் அவர்களை நெருங்கி வரும்போது அவர்களுக்கு அது பிடிக்கவில்லை.
ඒගොල්ලෝ මොකද කරන්නේ? එකතු නොහැකි විවිධ වර්ගයේ කණ්ඩායම්.
அப்படியானால் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் ஒன்றிணையக்கூடிய பல்வேறு குழுக்களை ஒன்றிணைக்கிறார்கள்.
සහ බොහෝ අය මේ නීතිය ළඟා වීම විසින් ඒගොල්ලෝ කවර ආකාර ප්‍රතිචාරයක් දක්වයිද කියලා බියකින් මතක තියාගන්න.
எனவே எனவே இந்த மக்களில் பலர் இந்த சட்டத்தின் வருகைக்கு எப்படி எதிர்வினை ஆற்றுவார்கள் என்று பயப்படுகிறார்கள்.
හැබැයි අපි මේ නඩු ආපහු රට තුල නීතියේ විධානය ආධිපත්‍ය නිසි පරිදි තහවුරු කිරීම අපේ වගකීම අපේ ජනවර.
நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் எடுத்த இந்த நடவடிக்கைகள் மீண்டும் மாறாது. நாட்டில் சட்டவாட்சியை முறையாக நிறுவாமல் எங்கள் ஒரே பொறுப்பு எங்கள் மக்களின் ஆணை. எங்கள் அமைச்சரவையில் நாமோ அல்லது இந்த அமைச்சர் விஜித்தவோ எதற்காக உறுதி பூண்டுள்ளோம்?
මා හෝ අපේ අමාත්‍ය කවුරු බැඳෙන්නේ මොකටද? මා බැඳෙන්නේ මොකටද? මම බැඳෙන්නේ අපිට ඡන්දය ලබා දෙනකොට ජනතාවගේ තියෙන අපේක්ෂාවන් සහ බලාපොරොත්තු.
நான் எதற்கு உறுதி பூண்டுள்ளேன்? மக்களின் ஆணைக்காக நான் உறுதி பூண்டுள்ளேன்.
ඒ අපේක්ෂාවන් සහ බලාපොරොත්තු වලට මම බැඳෙන්නේ.
எங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட போது மக்களுக்கு எதிர்பார்ப்புகளும் நம்பிக்கைகளும் இருந்த அந்த எதிர்பார்ப்புகளும் நம்பிக்கைகளுக்காகவும் நான் உறுதி பூண்டுள்ளேன்.
මම ගැට ගැහෙන්නේ නෑ. එහෙම නැතුව අපේ පියවර විදියට තර්ජනයන්ට අනේ මේ ඕන දෙයක් වුණා නේද?
இல்லையெனில் நாங்கள் ஒருவருக்கொருவர் அச்சமடைந்து மிரட்டியிருப்பார்கள்.
දැන් මම බලය ගත්තා නෑ නෑ.
இப்போது நான் ஆட்சிக்கு வந்த பின்னர் இந்த மக்களுக்கு நான் பொறுப்பு.
අපි මේ ජනවරමට වග කියනවා. ජනවරමේ අපේක්ෂාවන් වෙනුවෙන් අපි මේ ජනවරමට වග කියනවා.
மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற நாங்கள் பாடுபடுகிறோம். நாங்கள் எதற்கும் அடிபணிய மாட்டோம்.
ජනවරමේ අපේක්ෂාවන් පත් කර ගැනීම සඳහා අපි වැඩ කරමු. කිසිවකට යටත් වෙන්නේ නෑ.
அமெரிக்காவில் வாழும் இலங்கை சமூகத்தினரும் தூய்மை இலங்கை திட்டத்திற்கு இருபத்தையாயிரம் அமெரிக்க டாலர்களை நன்கொடையாக வழங்கினர்.
Thank you, sir. Thank you for all what you have done to our country and what you will be doing to our country.
Last but not least,
இதனிடையே தனது அமெரிக்க விஜயத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜோன் எஃப் கென்னடி விமான நிலையத்தினூடாக ஜப்பானுக்கு பயணமாகியுள்ளார். ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் முப்பது வரை ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். இந்த விஜயத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத்தும் இணைந்துள்ளார்.
செய்திகள் தொடர்கிறது. தியாகி திலீபனின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வின் இறுதி நாள் நிகழ்வுகள் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் இன்றும் இடம்பெற்றன.
தியாகி திலீபனின் முப்பத்தெட்டாவது ஆண்டு நினைவேந்தல் யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள அன்னாரது நினைவிடத்தில் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்போது அன்னாரது உருவப்படத்துக்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. யாழ் பல்கலைக்கழக பொது நினைவிடத்திலும் நினைவேந்தல் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. தியாகி திலீபனின் நினைவேந்தலை முன்னிட்டு அன்னாரது உருவப்படம் தாங்கிய ஊர்திபவனி யாழ்ப்பாணம் ஊரெழுவில் இன்று ஆரம்பமானது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் உள்ள நினைவு தூபியிலும் நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டது. தியாகி திலீபனின் முப்பத்தெட்டாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு கிளிநொச்சி பொது சந்தைக்கு முன்பாகவும் இன்று நடைபெற்றது. மன்னாரிலும் இருவேறு நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று இடம்பெற்றன. அன்னாரது மற்றொரு நினைவேந்தல் நிகழ்வு முல்லைத்தீவு உடையார்கட்டு பகுதியில் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. வவுனியா பொங்கு தமிழ் தூபியடியிலும் நினைவேந்தல் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. மற்றொரு நினைவேந்தல் நிகழ்வு திருகோணமலை குளக்கோட்ட மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. இதனிடையே தியாகி திலீபனின் முப்பத்தெட்டாவது நினைவேந்தல் நிகழ்வு திருகோணமலை சிவன் கோயில் முன்றலில் இன்று நடைபெற்றது. தியாகி திலீபனின் முப்பத்தெட்டாம் ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு மட்டக்களப்பு சித்தாண்டியிலும் நினைவேந்தல் இடம்பெற்றது.
சே ஆஃப் Sri Lanka வின் தலைமன்னார் கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஐந்து இந்திய மீனவர்களில் ஒருவருக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
சி ஆஃப் Sri Lanka தலைமன்னார் கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் ஐந்து இந்திய மீனவர்கள் கடந்த ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கைது செய்யப்பட்டனர். இவர்களை கைது செய்த கடற்படையினர் இவர்கள் மீன்பிடி நடவடிக்கைக்கு பயன்படுத்திய இழுவை படகொன்றையும் கைப்பற்றினர்.
இந்த நிலையில் குறித்த மீனவர்கள் தொடர்பான வழக்கு விசாரணை மன்னார் மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் இன்று நடைபெற்றது. இதன்போது கைது செய்யப்பட்ட நான்கு இந்திய மீனவர்களை விடுவித்த நீதவான் ஒரு மீனவருக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதித்தார். சிறை தண்டனை விதிக்கப்பட்டவர் படகின் உரிமையாளர் என்பதுடன் இவர் ஏற்கனவே குற்றத்தை புரிந்துள்ளமையால் இவருக்கு ஓராண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் முதலாம் மற்றும் மூன்றாம் சந்தேக நபர்கள் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் தண்டப்பணமும் ஏனைய மீனவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தண்டப்பணமும் செலுத்த வேண்டும் என்றும் நீதவான் உத்தரவிட்டார்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகள் தொடர்கிறது. கெஹல் பத்தர பத்மவுக்கு சொந்தமானது என கூறப்படும் ஐநூறுக்கும் மேற்பட்ட டி ஐம்பத்தாறு ரக தோட்டாக்கள் உள்ளிட்ட ஆயுதங்கள் பாலிகுடையில் மீட்கப்பட்டுள்ளன. கொழும்பு வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் இவை கைப்பற்றப்பட்டுள்ளன.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான கெஹல் பத்தர பத்மியிடம் கொழும்பு வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகள் கடந்த இருபத்தி நான்காம் தேதி விசாரணை நடத்தியுள்ளனர். அந்த நேரத்தில் கெஹல் பத்தர பத்மி வெளிநாட்டில் உள்ள ஒருவருக்கு தொலைபேசி அழைப்பை மேற்கொள்ளுமாறு கூறியதாகவும் அந்த அழைப்பின் மூலம் மறைத்து வைக்கப்பட்ட ஆயுதங்களை வழங்க முடியும் என்றும் போலீசாரிடம் கூறியுள்ளார். அதற்கமைய கொழும்பு வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகள் முன்பாக கெஹல் பத்தர பத்மி வெளிநாட்டில் உள்ள ஒருவருக்கு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு தான் வழங்கிய ஆயுதங்கள் தொடர்பில் வினவியுள்ளார்.
மேற்கோள் ஆரம்பம்.
அண்ணா, நான் உங்களுக்கு வழங்கிய மைக்ரோவையும் மற்றைய பொதியையும் சேரிடம் கொடுங்கள்.
மேற்கோள் முடிவு.
அதன்போது பத்மியுடன் தொடர்பில் இருந்த நபர் இரண்டு நாட்களுக்குள் அவற்றை வழங்குவதாக கூறியுள்ளார். அதற்கமைய குறித்த நபர் ஆயுதத்தை ஒரு இடத்தில் விட்டுவிட்டு அந்த இடம் குறித்து போலீஸ் அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கியுள்ளார். பேலியகொட மீன் சந்தை வளாகத்திற்கு அருகிலுள்ள ஒரு இடத்திலேயே அவற்றை விட்டுவிட்டு சென்றுள்ளார். குறித்த இடத்தில் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் ஐநூற்று இருபது தோட்டாக்களும் மூன்று மேகசின்களும் ஒரு மைக்ரோ துப்பாக்கியும் மேகசின் ஒன்றும் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ரிவால்வர் ஒன்றும் ஒரு ஜோடி கைவிலங்கு மற்றும் இராணுவ சீருடை ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. தோட்டாக்கள் இராணுவத்திடமிருந்து பெறப்பட்டுள்ளதாக போலீசார் சந்தேகம் வெளியிடுகின்றனர்.
ஒரு கிலோகிராம் ஐஸ், ஐநூற்றி அறுபது கிராம் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் ராகம ஹெந்தபாலுவ பகுதியில் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிடைத்த தகவலுக்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பில் வீடொன்றிலிருந்து குறித்த போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. வீட்டின் உரிமையாளர் தப்பி செல்வதற்காக உதவி புரிந்த அயல் வீட்டை சேர்ந்த நால்வரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் வெலிசரை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் முதலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் மாகாண சபை வேட்பாளர் சம்பத் மனம்பேரியை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய பதில் பாதுகாப்பு அமைச்சர் அனுமதி வழங்கியுள்ளார்.
இது தொடர்பான விரிவான தகவல்களை விளம்பரங்களின் பின்னர் எதிர்பாருங்கள்.
செய்திகள் தொடர்கிறது. இது நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் மாகாண சபை வேட்பாளர் சம்பத் மனம்பேரியை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய பதில் பாதுகாப்பு அமைச்சர் அனுமதி வழங்கியுள்ளார். கொழும்பு வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவு வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றத்துக்கு இது தொடர்பில் என்று அறிவித்ததுடன் தடுப்பு காவல் காலம் முடிந்ததும் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு நீதவான் மால்ஷா கொடித்துவாக்கு உத்தரவிட்டார்.
இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மேல் மாகாண வழக்கு குற்றத்தடுப்பு பிரிவு மேலும் ஒரு அறிக்கையை சமர்ப்பித்ததுடன் இரண்டாவது சந்தேக நபரான சம்பத் மனம்பேரி இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்ட கெஹில் பத்தர பத்மே, கமாண்டோ சலிந்த, பெகோ சமன் ஆகியோருடன் நேரடி தொடர்புகளை கொண்டிருந்ததற்கான விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன.
மேற்கோள் ஆரம்பம்.
பெக்கோசமன் மற்றும் தெமிலி லஹிரு ஆகியோர் தற்போது தடுப்பு காவலில் உள்ளனர். இரண்டு சந்தேக நபரிடமும் பதிவு செய்யப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையில் இந்த இரண்டாவது சந்தேக நபர் பற்றிய தகவல்கள் வெளிவந்தன. கௌரவ நீதவானவர்களே, இந்த விசாரணை குறித்த விசாரணையின் தொடர்ச்சியாகும். குற்றவாளிகளான கெஹல்பத்ர பத்மே, கமாண்டோ சலிந்து மற்றும் பெக்கோசமன் ஆகியோருடன் நேரடியாக தொடர்பு படுவதன் மூலம் அவர் பொதுமக்களின் பாதுகாப்பை பாதிக்கும் குற்றங்களை செய்துள்ளார் என்பது தெரியவந்துள்ளது. அதற்கமைய ஆபத்தான போதைப் பொருட்கள் தொடர்பான சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இரண்டாவது சந்தேக நபரான சம்பத் மனம்பேரியை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய பாதுகாப்பு பதில் அமைச்சரிடமிருந்து அனுமதி பெறப்பட்டுள்ளதாக விசாரணை அதிகாரி கூறினார்.
மேற்கோள் ஆரம்பம்.
கௌரவ நீதவானவர்களே, ஒன்பது இருபத்தொன்று அன்று பெக்கோசமனிடமிருந்து மீண்டும் ஒரு வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. அங்கு ஒரு துப்பாக்கி தொடர்பான தகவல் தெரிய வந்தது. அதற்கமைய பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் குறித்த சந்தேக நபரை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சரின் அனுமதி பெறப்பட்டுள்ளது. மேலும் பல ஆயுதங்கள் மற்றும் துப்பாக்கிகள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவை கண்டுபிடிக்கப்பட வேண்டும். எனவே இந்த சந்தேக நபரை மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பில் எடுத்துள்ளோம். அதன் பின்னர் புதுக்கடை அதன் பின்னர் புதுக்கடை இலக்கம் ஐந்து நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவும் நடவடிக்கை எடுப்போம். சந்தேக நபர் தொடர்பாக நடத்தப்படும் அனைத்து விசாரணைகளும் உரிய வழிகாட்டுதல்களுக்கு அமைய மேற்கொள்ளப்படும்.
பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சந்தேக நபர் தடுத்து வைக்கப்பட்ட விதம் சட்டத்திற்கு முரணானது என இதன்போது சந்தேக நபர் சார்பாக ஆஜரான சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்தார். விடயங்களை பரிசீலித்த நீதிபதி தனது உத்தரவை அறிவித்தார்.
மனுதாரர் அளித்த சமர்ப்பணங்களில் நீதிமன்றம் திருப்தி அடைந்துள்ளது. தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவல் காலம் முடிந்த பின்னர் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும். அதன்படி டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும்.
தனது சேவை பெறுநர் இலங்கை மின்சார சபையின் சேவையாற்றும் சாரதி எனவும் இரண்டாம் சந்தேக நபர் விடுத்த கோரிக்கைக்கேற்ப கொழும்பில் சட்டத்தரணிகளை சந்திப்பதற்கு வருவதற்கான இரண்டாம் சந்தேக நபருக்கு போக்குவரத்து வசதிகளை மாத்திரம் தமது சேவை பெறுநர் வழங்கியுள்ளதாக இதன்போது சந்தேக நபர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். குறித்த கொள்கலன்களை விடுவிப்பது தொடர்பான பல ஆவணங்கள் சந்தேக நபரிடமிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். விசாரணை அதிகாரிகள் குறிப்பிட்ட ஆவணங்கள் தனது சேவை பெறுநரிடம் இல்லை என்றும் அந்த ஆவணங்கள் இரண்டாவது சந்தேக நபரான சம்பத் மனம்பேரியின் மனைவியிடம் இருப்பதாகவும் சட்டத்தரணி நீதிமன்றத்திற்கு தெரிவித்தார். தனது சேவை பெறுநரை தொடர்ந்தும் தடுப்பு காவலில் வைக்க எவ்வித அடிப்படையும் இல்லாமையினால் சந்தேக நபரை பொருத்தமான பிணையில் விடுவிக்குமாறு சட்டத்தரணி நீதிமன்றத்தை கோரினார். விடயங்களை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபரை அடுத்த மாதம் எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். சம்பத் மனம்பேரியின் சகோதரர் பியல் மனம்பேரியும் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டதுடன் அவரும் அடுத்த மாதம் எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். கிரிஷ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக சட்டம் அதிபர் தாக்கல் செய்த வழக்கில் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள ஆரம்ப வழக்கு அறிக்கையை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று பதிவாளருக்கு உத்தரவிட்டது.
இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வரை இலங்கை மின்சார சபையில் ஏற்பட்டுள்ள நட்டம் ஐந்து லட்சத்து தொன்னூற்று நான்காயிரத்து முன்னூற்று அறுபது மில்லியன் ரூபாய் என கோப் குழு முன்னிலையில் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. இதனிடையே பத்தாவது பாராளுமன்றத்தின் நான்காவது கோப் குழுவின் அறிக்கை தொடர்பில் பாராளுமன்ற ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் விவாதிக்கப்பட்டது.
நாங்கள் கண்டறிந்த தகவல்களின் அடிப்படையில் இந்த நாட்டில் நிகழும் நிதி மோசடிகள் அல்லது நிதி துஷ்பிரயோகங்கள் தொடர்பாக குறிப்பிட்ட சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த கோப் குழுவிற்கு அதிகாரம் அளிக்கப்பட வேண்டும். எனவே இன்று இது போன்ற ஒரு திட்டத்தை முன்வைப்பதன் மூலம் இந்த விவாதத்தை ஆரம்பிக்கின்றோம். குறிப்பாக கௌரவ சபாநாயகர் அவர்களே, ஒரு அரசாங்கமாக, குறிப்பாக கோப் குழுவாக, அந்த கோப் குழுவின் கீழ் நானூற்றி ஐம்பத்தேழு எஸ்ஓஇக்கள் உள்ளன. அந்த அனைத்து நிறுவனங்களிலும் நிதி ஒழுக்கத்தை பேணுவதில் நாங்கள் விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். பல நிறுவனங்கள் நாங்கள் அதற்கு வரமாட்டோம் என்று நம்புகின்றன. இதுவரை நாங்கள் பதினான்கு நிறுவனங்களை முழுமையாக விசாரித்துள்ளோம். பல குறிப்பிட்ட விசாரணைகளை நாங்கள் அடையாளம் கண்டுள்ளோம். சட்டத்தில் உள்ள எல்ஆர்சி தொடர்பான விடயத்தை பார்க்க வேண்டும். சட்டத்தில் ஒரு பிரிவிற்கமைய ஊழியர்களுக்கு வீட்டு வசதிகள் வழங்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் அதற்கு பதிலாக அவர்கள் எல்ஆர்சிக்கு சொந்தமான காணிகளை பத்து பர்ச்சஸாக பிரிக்கின்றார்கள். அவற்றை பெருந்தொகைக்கு விற்கின்றார்கள். இந்த நிறுவனங்களை அவர்கள் கையகப்படுத்தும் போது கணக்காய்வு செயல்முறையை நீக்குவதற்கு அவர்கள் பணியாற்றுகின்றார்கள். உதாரணமாக மகாபல நிதியத்திலிருந்து ஐநூறு மில்லியன் ரூபாவையும் கடனாக பெற்ற நூற்றி எழுபத்தைந்து மில்லியன் ரூபாவையும் பயன்படுத்தி ஸ்லிட் நிறுவனத்தை கட்டியெழுப்பியுள்ளனர். பல ஒப்பந்தங்கள் மூலம் ஸ்லிட் நிறுவனம் தொடர்பில் கணக்காய்வாளர் நாயகம் கவனம் செலுத்த முடியாதவாறு செய்யப்பட்டுள்ளது. அது எப்படி செய்யப்பட்டுள்ளது? இப்போது அதன் லாபம் ஒரு தனியார் குழுவிற்கு செல்கின்றது.
லங்கா டிரான்ஸ்ஃபார்ம் லிமிடெட் அவர்கள் மின்சார சபையின் அறுபத்தி மூன்று பங்குகளை வைத்திருந்தது. மேலும் மற்றொரு தனியார் நிறுவனம் இருபத்தேழை வைத்திருந்தது. ஆனால் எல்டிஎல்லின் பணிப்பாளர் குழுவிற்கு அந்த எல்டிஎல்லின் சொத்தை அடகு வைத்து மீதமுள்ள இருபத்தி ஏழு பங்குகளை வாங்குவதன் மூலம் பெறப்பட்ட கடனின் மூலம் தனி தனியார் நிறுவனத்தை உருவாக்க வாய்ப்பு வழங்கப்படுகின்றது. பின்னர் அவர்கள் அந்த நிறுவனத்தில் தலையிட்டு மற்றொரு நிறுவனத்தை உருவாக்கி சிஇபி வைத்திருந்த அறுபத்தி மூன்று வீதத்தை குறைத்துள்ளனர். அவர்கள் அதை குறைத்து பின்னர் நாங்கள் கணக்காய்வுக்கு வரமாட்டோம் என்று கூறுகின்றார்கள். இதை கண்காணிக்க கணக்காய்வாளர் நாயகத்திற்கு எந்த உரிமையும் இல்லை. நீங்கள் அதனை எப்படி கூற முடியும்? அரசு சொத்து, பொது சொத்து. ஆனால் அவர்கள் அதனை தவறாக பயன்படுத்துகின்றார்கள். அதே போன்று விமான நிலையங்கள், சிவில் விமான போக்குவரத்து ஆணைக்குழு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் பயணிகளின் திறனை ஆறு மில்லியனில் இருந்து பன்னிரண்டு மில்லியனாக அதிகரிக்க ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு தசம் எட்டு மில்லியன் ரூபாய் மட்டுமே செலவிடப்பட்டுள்ளது. மேலதிக
காஞ்சனவா இருக்கலாம் அல்லது மனுஷவா இருக்கலாம், வேறொரு அரசியல்வாதிகளா இருக்கலாம். அரசியல் லாபத்துக்காகத்தான் இந்த தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டது. சில அரசு அதிகார மிகவுமே குறிப்பிட்ட சிலர் தான், அவர்களும் இந்த இந்த அந்த ஊழலுக்கு உடந்தையாக இருந்துள்ளார்கள். ஒருபோதும் அரச அதிகாரிகளோடு உதவி இல்லாமல் இந்த ஊழல் நடைபெறவில்லை என்பது ஒரு பொது தன்மையாக உள்ளது. சில நிறுவனங்களில் பல மாதங்களாக உள்ளக கணக்காய்வாளர்கள் இல்லா நிலைமை காணப்பட்டது. ஒரு நாளும் கணக்காளர் கணக்காய்வாளர் நாயத்துடன் எந்த தொடர்பும் அவர்களோடு எந்த சம்பந்தம் இல்லாமல் தான் ஒரு ஒரு தன்னிச்சையாக செயற்பட்டதை நாங்கள் காண முடியுமா இருந்தது. இந்த கோப் கமிட்டியினூடாக நாங்கள் சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து ஸ்டாண்டிங் ஆர்டர் மாற்றப்பட்டு நாங்கள் அவர்களுக்கு எதிராக ஊழல் செய்த ஊழல்வாதிகளுக்காக சட்ட நடவடிக்கை எடுத்துத்தான் இந்த கோப் கமிட்டியின் அறிக்கையை நாங்கள் முடிப்போம் என்பது எமது அனைவருடைய முக்கியமான ஒரு நோக்கமாக உள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டுக்கான அரசாங்க செலவுகள் உள்ளடங்கிய ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை பதில் நிதியமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த் பெர்னாண்டோ பாராளுமன்றத்தில் இன்று சமர்ப்பித்தார். தற்போதைய அரசாங்கம் தமது இரண்டாவது வரவு செலவு திட்டமாக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கவுள்ள ஒதுக்கீட்டு சட்டமூலத்திற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அரசாங்கத்தின் மொத்த செலவு நான்காயிரத்து நானூற்று முப்பத்தி நான்கு பில்லியன் ரூபாவாகும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு எனப்படும் வரவு செலவு திட்ட உரை நவம்பர் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை இடம்பெறவுள்ளது. நிதியமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. நவம்பர் எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தை நடாத்தி இரண்டாம் வாசிப்பின் மீதான வாக்கெடுப்பு நவம்பர் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் நடத்தப்படவுள்ளது. வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதம் நவம்பர் பதினைந்தாம் தேதி முதல் ஆரம்பமாக உள்ளதுடன் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு டிசம்பர் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஆறு மணிக்கு இடம்பெறவுள்ளது. ஒதுக்கீட்டு சட்ட மூலத்தில் நிதி அமைச்சுக்கு அறுநூற்றி முப்பத்தி நான்கு பில்லியன் ரூபாய் எனும் அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சுக்கு நானூற்றி ஐம்பத்தைந்து பில்லியன் ரூபாவும் சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சுக்கு ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு பில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது.
முன்னூற்றி ஒரு பில்லியன் ரூபாய் நிதி கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சுக்கு அறுநூற்றி பதினெட்டு பில்லியன் ரூபாவும் பொது நிர்வாக அமைச்சுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு பில்லியன் ரூபாவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய கிண்ண இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரின் சூப்பர் போர் சுற்றின் இறுதிப் போட்டியில் இலங்கை இந்திய அணிகள் தற்போது பல பரீட்சை நடத்துகின்றன. போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடும் இந்திய அணி சற்று முன்னர் வரை ஒரு விக்கெட்டினை இழந்து ஐம்பத்து ஒன்பது ஓட்டங்களை பெற்றிருக்கிறது.
Will bring Abhishek Sharma back on strike. He's on forty-one of nineteen, taking fifteen of that last over.
தற்போது ஐந்து ஓவர்கள் நிறைவு பெற்றிருக்கிறது. ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் Abhishek Sharma ஆட்டம் இழக்காது பத்தொன்பது பந்துகளை எதிர்கொண்டு நாற்பத்தோரு ஓட்டங்களை அதிரடியாக பெற்றிருக்கிறார்.
This is all great planning. The way he wants to score his runs, reading what the bowler might do, the field.
ஐந்து பவுண்டரிகள், இரண்டு சிக்சர்கள் அடங்கலாக. அதே போன்று Suryakumar Yadav ஆட்டமிழக்காத அணித்தலைவர் பத்து ஓட்டங்களை பெற்றிருக்கிறார்.
Just don't know which way he's going to move to create his areas.
ஆட்டமிழந்த வீரர் சுப்மன் கில் நான்கு ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தார். பந்துவீச்சை பொறுத்தவரையிலே மகேஷ் Theekshana இரண்டு ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி இரண்டு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கிறார்.
You might think he's motoring along. It certainly won't be his quickest half century, because his quickest is seventeen balls.
தற்போது ஆறாவது over வீசப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
He's faced nineteen here today.
அதனுடைய நேரடி காட்சிகளோடு தற்போது இணைந்திருக்கிறீர்கள்.
Now he has the option of going down the ground with mid-on and mid-off up.
TV one அலைவரிசையூடாக இந்த போட்டிகளை நீங்கள் நேரடியாக கண்டுகளிக்கலாம்.
And he can use the pace as well with the fine leg and third man up in the circle.
அதே போன்று Sirasa டிவியிலும் இந்த போட்டிகளை நீங்கள் நேரடியாக கண்டுகளிக்கலாம்.
He'll be trying to outguess the bowler.
ஆசிய கிண்ண போட்டி இலங்கை மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டி.
There he comes.
இன்னும் ஒரு பந்துவீச்சு, இன்னும் ஒரு நான்கு ஓட்டம் பெறப்படுகிறது.
Does exactly that. Down the ground for four. In fact, might just be pulled back. Yes. I should have taken three there, but he thought it might.
இத்துடன் இரவு எட்டு மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.
மீண்டும் சந்திப்போம் பத்து மணி பிரதான செய்தி.
வணக்கம்.
வணக்கம்.